நெஞ்சக் கனகல்லு நெகிழ் துருக தஞ்சத்தருள் முகனுக்கியல் சேர் செஞ்சொற் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரயானை பதம் பணிவார். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
உல்லாச நிராகுல யோகயுத
சல்லாப வினோதனு நீயலையோ. எல்லாமறையென்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே.
வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவினான் மறையோ.
யானோ மனமோ என யாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே.
வளைபட்ட கைமாதொடு மக்களெனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ.
கிளைப்பட்டெழு சூருரமும் கிரியும் தொலைபட்டுருவ தொடுவேலவனே.
மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே.
அகமாடை மடந்தையர்
இன்றையரும்
சகமாயையுள் நின்று தயங்குவதே.
திணியான மனோசிலை மீதுனதாய் அணியார் அரவிந்த மருங்குமதோ.
பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாக அதிமோக தயா பரனே.
கெடுவாய் மனநே கதிகேள் கரவா விடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய்.
சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே.
அமரும் பதிகள் அகமாமெனுமே திமரம் கெட மெய் பொருள் பேசியவா
குமரன் கிரிராச குமாரி மகள் சமரம் பெறுவானவனாசகனே.
மட்டோர் குழல் மங்கையர் மையல் வளை பட்டூசல் படும் பரிசென்றொழிவே.
தட்டூடரவேல் சயில தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே.
கார்மாமிசை காலன் வரி கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய்.
தார்மார்பவலாரி தலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே.
கூகாயன என்கிளை கூடியழ போகா வகைமை பொருள் பேசியவா.
நாகாசர வேலவனாலுகரி
தியாகாசுரலோக
சிகாமணியே.
செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான்.
சும்மாயிரு சொல்லறையன்றலுமே
அம்மா பொருள்
ஒன்றும் அறிந்திலனே.
முருகன் தனிவே முனினம் குரு என்று அருளுள்ளறியார் அறியும் தரமோ. உருவல்ருளதல் இளதன்றிருளன்றொளி அன்றென நின்றதுவே. கைவாய் கதிர்வே முருகன் கழல் உய்வாய் மகனே ஒழிவாய் ஒழிவாய்.
மெய்வாய் விழி நாசியொடும் செவியா ஐவாய் வழி சொல்லும்
அவாவினையே. முருகன் குமரன் குகனின்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வில் கருள்வாய்.
பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயன் குணபஞ்சரனே.
பேராசையெனும் பிணியில் பிணிபடு ஓராவினையே உழல தகுமோ.
வீராமுது சூர்படவேல் எரியும்
சூராசுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால்.
மயில் போய் அறமை புணர்வீர்.